வணக்கம் தோழர்களே. மணிப்பூர்ல உள்நாட்டு போர் ஓய்ந்த பாடு இல்லைங்க. கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆக போகுது. இன்றைக்கும் அங்கே கடுமையான கலவரங்களும் கடுமையான கொலைகளும் நடந்துகிட்டே இருக்கு. அதுல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மாணவர்களுடைய போராட்டத்தை உள்ள நுழைஞ்சு அதை குலைக்க முயன்ற ராணுவத்தை அடித்து விரட்டி இருக்கிறார்கள் மாணவர்கள். ஒரு பெங்கால், ஒரு வங்காள தேசத்தை போல இன்றைக்கு மாணவர்கள் எழுச்சிகரமான போராட்டத்தை செய்து மோடிக்கு சவால் விட்டிருக்கிறார்கள். இதுதான் பெரிய பற்றி எறிகிற நெருப்பு செய்தியாக இன்றைக்கு வலம் வந்துட்டு இருக்கு. எனக்கு மகிழ்ச்சிங்க. எப்போதும் வேடிக்கை பார்ப்பவர்களாம் நம்ம இருக்கக்கூடாது. அதிகாரம் நம்மளை நொறுக்குற போது, அதிகாரம் விரட்டி அடிக்கிற போது எதிர்த்து கேள்வி கேட்கிற கூட்டம் மட்டும்தான் பொழைக்க முடியும். அதைத்தான் இன்னைக்கு மாணவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாட்டுல உள்நாட்டு போற இவ்வளவு ஹாயா வேடிக்கை பார்க்கிற ஒரே பிரைம் மினிஸ்டர் மோடி தான். அப்படி வேடிக்கை பார்க்கிறாரு. ஏதோ பாலாறும் தேனாரும் ஓடுறது மாதிரி பிரஸ் மீட் பண்றதோ, வெளிநாடுகளில வச்சு சில உள்ளடி வேலைகளை செய்து அப்படியே தங்களை பயங்கர பொருளாதார வளர்ச்சியில உச்சத்துல இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை போலியாக கட்டமைப்பதும் இன்றைக்கு காவிகளுக்கு கை வந்த கலை. காசை எப்படி தூக்கி எறிஞ்சு எல்லா பிம்பத்தையும் கட்டலான்னு அந்த கும்பலுக்கு தெரியும். ஆனா உண்மையை ஒருபோதும் மறைக்க முடியாது. உண்மை என்ன தெரியுங்களா? மணிப்பூர்ல இப்போ ராக்கெட் ஏவுகணைகளை விட்டு தாக்குற அளவுக்கு ஒரு நாடு இன்னொரு நாட்டு மேல போர் தொடுத்தா எப்படி ராக்கெட் ஏவுகணைகளை எல்லாம் விட்டு ஒரு அழிப்பை செய்வார்களோ, அதை போல இன்றைக்கு மணிப்பூருக்குள்ள ராக்கெட் ஏவுகணை வரைக்கும் விட்டு மக்களை அழிச்சு ஒழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோட முதலமைச்சரினுடைய ஆடியோ வேற, அது மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷமா 1.5 வருஷமா இங்கதான் நடந்துட்டு இருக்கு. மேத்தின மக்களுக்கும் குக்கியின மக்களுக்கும் பழங்குடிகளுக்கும் சாதாரண பொது நிலத்துல வாழக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாரம் மூட்டி விட்டதுல bjpக்கு ஒரு பங்கு இருக்குங்க. திட்டமிட்டே ஒரு மிகப்பெரிய இன படுகொலையை செய்ய வேண்டும். ஏன்னா பழங்குடியினர் எல்லாம் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் மேத்தின மக்களை தூண்டி விட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதாக பொய் வாக்குறுதியை கொடுத்து இந்த ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு சாக வச்சு இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த நிலத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு அகதிகளாக குடி போயிருக்கிறாங்க. இன்றைக்கும் அங்கே இருக்கிற முகாம்களில் மக்கள் நிரம்பி வழிகிறாங்க. போக்கடை இல்லாம குழந்தைங்க திண்டாடி போய் கிடக்குறாங்க. இதுதாங்க இருக்கிற நிலைமை. ஆயிரக்கணக்கான மக்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள். காணாமல் போனவர்கள் பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில manipur இருக்கு. ஆனா மூணாவது முறை நாங்க வந்து ஆட்சி அமைச்சிட்டோம், நாங்கெல்லாம் மக்கள்கிட்ட அப்படியே வரவேற்பை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு ஒரு போலியான ஒரு பிம்பத்தை இந்த கும்பல் கட்டமைக்குதுங்க. கேடு கட்ட காவி கும்பல். இன்னைக்கு அங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? திடீர்னு பார்த்தா ஆயுதம் ஏந்திய குழுக்கள் அது பாட்டுக்கு மோதுறாங்க. ஆயுதம் ஏந்திய குழுக்கள் ஒன்னோட ஒண்ணு மோதுறாங்க. அந்த சண்டையில வீடுகள் தீப்பற்றி எரியுது, கிராமங்கள் கொளுத்தப்படுகின்றன, போறவங்க எல்லாம் சுடப்படுறாங்க. இதுல போன 2 நாளைக்கு முன்னாடி மட்டும் 6 பேர் செத்து இருக்கிறாங்க குழுக்கள் மோதி கொண்டதுல. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஆயுதம் ஏந்திய ஒரு மர்ம நபர் ஒரு கிராமத்துக்குள்ள போறாரு. கிராமத்துக்குள்ள போன மர்ம நபர் என்ன பண்றாருன்னா துப்பாக்கியால ஒரு வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்தவரை சுடுறாரு. இது எங்க நடக்குதுங்க இந்த நாட்டுல? தூங்கிட்டு இருக்கிறாரு, பாதுகாப்பா நம்ம வீட்டுல இருக்கோம் நம்புறாங்க. அந்த வீட்டு பூட்டை உடைச்சு உள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிறவங்களை சுட்டுக் கொல்றாங்கன்னா எவ்வளவு கொடூரமான கொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி ஏவுகணை தாக்குதல். இந்த ஏவுகணை தாக்குதல் போதே நமக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல்ங்க. எப்படி இந்த கலவரம் செய்கிற குழுக்கள் கையில ஏவுகணை வந்தது? அதெல்லாம் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை கையில இருக்கும். ஆனா அந்த ஏவுகணை தாக்குதலுக்கான அந்த உபகரணங்கள் எப்படி இந்த குழுக்கள் கையில, ஆயுதத்தை வைத்து மக்களை சுட்டு கொண்டு கொண்டிருக்கிற ஒரு குழுக்கள் கையில போச்சு? அரசு என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு தெரியல, இது ஒரு பயங்கரவாத குழுவா இருக்கும், அதனாலதான் இந்த குழு வந்து அது பாட்டுக்கு ராக்கெட் லான்ச் எல்லாம் பண்ணி அது பாட்டுக்கு அடிச்சு தள்ளுறாங்க அப்படின்னு கூச்சமே இல்லாமல் அரசு சொல்லுது. உங்களுக்கு தெரியும், மணிப்பூர்ல ஆண்டு கொண்டு இருக்கிற அரசும் bjp அரசு தான், மத்தியில இருக்கிறதும் bjp அரசு தான். இந்த 2 குரூப்பும் பண்ணிட்டு இங்க என்ன பண்றாங்க தெரியுமா? லோக்கல்ல எதுவுமே நடக்காத மாதிரி நாங்க ஆட்சியை முடிச்சிருவோம், நாங்க ஆட்சியை தீர்த்துருவோம் தமிழ்நாட்டை பார்த்து கதறக்கூடிய கேடுகட்ட சங்கிகள் இவ்வளோ பெரிய பின்னடைவை ஒரு மாநிலம் இழந்துட்டு இருக்கு, அமைதி இழந்துட்டு இருக்கு, மாணவர்கள் படிக்க முடியல, விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு பயிற்சி எடுக்க முடியல, பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பற்றவர்களா இருக்கிறாங்க. ஆனா வேடிக்கை பாக்குது இந்த அரசு. கேட்டா நாங்க யோகியன்கன்னு அவனுங்களே சொல்லிக்கிறானுங்க வேற. இந்த அரசை கலைப்பதற்கு முயற்சியே பண்ணல, தூக்கி போட்டுட்டு மாற்று அரசை கொண்டு வா, தேர்தலை வையி, அதுக்கெல்லாம் இந்த மோடி அரசு தயாரா இல்ல. இந்த சூழ்நிலையில தான் ராக்கெட் லான்ச்சர் வச்சு அடிக்கிறாங்க. ஒரு அரசு கையில இருக்கும், நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். அப்படி என்றால் இதை இந்த மோடி அரசு திட்டமிட்டு தூண்டுகிறதா? மோடி அரசு திட்டமிட்டு வன்முறையாளர்கள் கையில வந்து இந்த ஆயுதத்தை கொடுத்து இங்க குக்கி இன மக்களை, கிராமத்துல இருக்கிற சாமானிய பழங்குடிகளை கொல்லுவதற்கு ஏற்பாடு பண்ணுது. எவ்வளவு கிலோமீட்டருங்க, கிலோமீட்டர் தாண்டி வந்து அடிக்குது. 6-7 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து இங்க வந்து அடிக்க முடியும்னா இது பயிற்சி யார் கொடுத்தது? இந்த உபகரணங்கள் எப்படி கிடைச்சது? இவ்வளவு ஈஸியா வாங்கக்கூடிய பணம் எப்படி அந்த குழுக்களுக்கு கிடைச்சது? ஏற்கனவே கடந்த 1.5 வருஷமா அங்க இருந்த அத்தனை ஆயுத கிடங்குகளையும் கைப்பற்றி ஆயுதங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க இந்த போராட்ட குழுக்கள். ஆயுதங்களை தூக்கிட்டு போயிட்டு அரசு வேடிக்கை பாக்குது. அங்க மக்களை சுட்டு கொண்டுட்டு இருந்தா ராணுவம் வேடிக்கை பாக்குது. இன்னைக்கு ராக்கெட் தாக்குதல் நடத்துற அளவுக்கு அவங்க கையில கொண்டு போய், வன்முறையாளர்கள் கையில கொண்டு போய் இந்த ஆயுதங்களை கொடுத்துட்டு அரசு வேடிக்கை பாக்குது. இது எப்படி நம்ம கொண்டாட முடியும்? இதுக்கு இடையில நேத்து ஒரு பரபரப்பான ஆடியோ வெளிவந்திருக்கு. அந்த ஆடியோல என்ன சொல்றாங்கன்னா, பைரோன் சிங், அதான் அவங்க முதலமைச்சர், அவர் பயங்கர நாடகம், மோடிக்கெல்லாம் டஃப் கொடுக்கிறவர், அவர் தான் பல முறை ரிசைன் பண்ண போறேன்னு வர்றது, அப்புறம் அவங்க கட்சிக்காரங்களே நின்னு ரிசைன் பண்ணக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுன்னு வீட்டுக்கு போயிருது. இப்படி பல நாடகங்கள் நடத்தியிருக்காரு. அவர் பேசியதா ஒரு ஆடியோ நேற்று லீக் ஆகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆடியோ என்ன அப்படின்னா, நாங்கள் திட்டமிட்டே ரெண்டாவது முறையா குக்கி இன மக்களை கொல்லும்படியாக ஒரு பெரிய சூழ்ச்சியை நம்ம செஞ்சிருக்கோம், நம்ம அந்த மக்களை கொன்று குவிக்கிறதுக்கான போராட்டத்தை தூண்டி விட்டுருக்கோம் அப்படின்னு இவரே பேசுறதா ஒரு ஆடியோ வெளிவந்திருக்கு. ஆனா bjp என்ன சொல்லுது, அதை நாங்க பேசல, இது பொய்யாக உருவாக்கப்பட்ட வீடியோ ஆடியோ அப்படின்னு இவங்க உருட்டுறாங்க. ஆனா உண்மையில என்னன்னா, இந்த குக்கி இன மக்கள் மீதான வன்முறையை திட்டமிட்டு மீண்டும் கிளப்பி விடுறாங்க. எவ்வளவு அயோக்கியத்தனம் இது! இது அந்த முதலமைச்சரே செய்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் மாணவர்கள் கூட்டமைப்பு ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. எல்லா மாணவர்கள் கூட்டமைப்பும் சேர்ந்து இம்பால், மணிப்பூருடைய தலைநகர், அங்க ஒரு மிகப்பெரிய ரேலிக்கு ஏற்பாடு பண்ணாங்க, பேரணி. அந்த பேரணியில பதாகைகளை ஏந்தி குழந்தைங்க அவங்க பாட்டுக்கு கோஷம் போட்டுட்டு போறாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, முதல்ல மணிப்பூர்ல அமைதி திரும்பணும், அமைதி திரும்பணும், மணிப்பூருடைய ஒற்றுமையும் மணிப்பூருடைய பாதுகாப்பையும் அரசு உறுதிப்படுத்தணும். மணிப்பூர் வந்து ஒற்றுமையா இருக்கணும், மணிப்பூர் பாதுகாப்பா இருக்கணும். அதனால இந்த மணிப்பூர் ஒற்றுமையும் பாதுகாப்பையும் மோடி அரசு உறுதிப்படுத்தணும். இந்த கலவரத்தை தடுத்து நிறுத்தணும். இந்த ஆயுதங்கள்லாம் எப்படி கிடைச்சது அதை நீங்க வந்து கண்டுபிடிக்கணும். இந்த கோரிக்கைகள் மூலமாக மாநில ஒன்றிய அரசுகளினுடைய செயலற்ற தன்மையை உலகத்திற்கு நாங்கள் காட்டுகிறோம் என்ற கோரிக்கையோடு இன்னொன்னு முக்கியமான கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இந்த துணை ராணுவ படையை நீக்கணும்ன்றாங்க. 10 பேருக்கு ஒரு 50 துணை ராணுவ படை நிக்குது. ஒரு 2 பேர் இருக்கிற குடும்பத்துல 5 பேர் வெளியே நின்னுகிட்டு இருந்தா எப்படி இயல்பான வாழ்க்கை வாழ முடியும்? இந்த கடுமையான பிரச்சனைகளுக்கு பின்னாடி அங்கே வந்து இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, வைஃபையே கிடைக்காது, இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கு, 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு. அங்க எங்கேயுமே இயல்பா மக்கள் போகவே முடியாது. இந்த சூழ்நிலை தான் மாணவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, முதல்ல ராணுவத்தை அப்புறப்படுத்துங்கயா, நாங்க திறந்த வெளி சிறைச்சாலையில் இருக்கிறோம், எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு, ராணுவத்தை உடனடியாக ஒன்றிய அரசு அப்புறப்படுத்தணும்னு வர்றாங்க. இந்த நியாயமான கோரிக்கைகளோடு பதாகையை தாங்கி மணிப்பூர் வாழ்க என்ற கோஷத்தோடு இந்த குழந்தைங்க போறாங்க. அவனுக்கு சமூக அக்கறை இருக்குங்க, அவன் மாநிலத்தை காப்பாத்துன்ற துடிப்பு இருக்கு. இனி இழப்புகளை ஏற்படுத்தக்கூடாது, அந்த இழப்புகளை நம்ம எதிர்கொள்ள கூடாதுன்னு இந்த மாணவர்கள் நினைக்கிறாங்க. அதனால மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க. அரசு என்ன பண்ணணும், அந்த போராட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். போராட்டத்தை பாதுகாப்பு கொடுத்து நல்லபடியா நடத்த முடிச்சிருந்தா பரவாயில்ல. உடனே துணை ராணுவ படையை அனுப்பி, காவல்துறையை அனுப்பி அந்த மாணவர்களுக்குள்ள போய் நின்னுட்டு பிரச்சனை பண்றாங்க. பாருங்களே, வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அந்த சூழல்னு.
பாத்தீங்கல்ல, அவன் பாட்டு நடந்து போறான் குழந்தை. ஆனா இந்த போலீஸை விட்டு உள்ள குடி அவங்ககிட்ட மிரட்டுறது எல்லாம் பண்ணி மிரட்டி விட்டுலாம் அப்படின்னு நினப்பு இந்த கும்பலுக்கு. இன்னொரு பக்கம் ராணுவத்தை உடனே வண்டி வண்டியா அனுப்புறாங்க. வண்டி வண்டியா அனுப்புன உடனே கடுப்பாயிட்டாங்க மாணவர்கள். உடனே ராணுவத்தை விரட்டினாங்க பாருங்க. ராணுவ சதறி ஓடுது, கல்லால அடிக்க ராணுவம் பேக் அடிச்சு ஓடுது. பாருங்களேன் அந்த வீடியோவை. பாத்தீங்கல்ல? அப்ப மக்களை கிள்ளுக்கிறையா நினைச்சிட்டு மக்களுடைய கோரிக்கைகளை குப்பையா தூக்கி எறிஞ்சிட்டு நாங்க தொடர்ந்து நெஞ்ச நிமித்திட்டு ஆட்சியில இருப்போம் அப்படின்ற காவிகளுக்கு இன்றைக்கு மாணவர்கள் ஒரு பாடத்தை நடத்தியிருக்காங்க. மணிப்பூர் ஒரு சாம்பிள் தான். இந்தியா முழுவதும் ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கி மக்களை காவு கொடுக்கலான்னு காவிகள் நினைச்சாங்கன்னா அவங்க ஆட்சி ஆடிக்கிட்டு இருக்குன்றத முத மைண்ட்ல வச்சுக்கணும். இனி நினைச்சா கூட திரும்ப ஆட்சிக்கே வர முடியாத ஒரு இடத்துல கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிருவோன்றத மாணவர்கள் இன்றைக்கு காவிகளுக்கு உணர்த்தி இருக்கிறார்கள்.